நம்ம சேனல்ல வீடியோ உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடுல இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே நம்மள பொறுத்தவரை ஒரு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாலே சாதாரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்போம் ஆனால் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப கஷ்டமான இன்டர்வியூ எது அப்படின்னு சொல்லி கேட்டா அது ஐஏஎஸ் இன்டர்வியூ தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஐஏஎஸ் இன்டர்வியூல ஒரு குழு சேர்ந்து ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க அதுக்கு ஒரு பெண் ஒருத்தங்க சரியான நெத்தியடி பதிலையும் சொல்லியிருக்காங்க அந்த பதில கேட்டு அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படி என்ன கேள்வி கேட்டாங்க அவங்க அதுக்கு அவங்க அப்படி என்னதான் பதில் சொன்னாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம் இது ஒரு உண்மை சம்பவம் இந்த சம்பவத்தை ஸ்கிப் பண்ணாம முழுமையா இந்த வீடியோவை பாருங்க சரி இந்த சம்பவம் எங்கடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த சம்பவம் கர்நாடகாவில தான் நடந்துச்சு கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒருத்தங்க ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு அவங்களுக்கு எப்பவுமே சின்ன வயசுல இருந்தே இருந்துகிட்டு இருந்துருக்கு இருந்திருக்கு அதுக்காக தான் அப்பா அம்மா கிட்ட சொல்லி எப்படியாவது ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விருப்பத்தை சின்ன வயசுல இருந்தே தெரிவிச்சிருக்காங்க அவங்களுடைய அப்பா அம்மாவும் அந்த பொண்ணுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சரி தான் பொண்ணு எப்படியாவது படிக்கணும் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல எப்படி கடன் பட்டாலும் பரவாயில்ல அந்த பொண்ணை நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படியாவது தான் பொண்ணை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க கடைசியாக தான் அப்பா அம்மாவுக்கு கொடுத்த வாக்கு பிரகாரம் அந்த பொண்ணு டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு எக்ஸாமும் எழுத சிவில் சர்வீஸ் தேர்வும் வந்துருச்சு எக்ஸாமும் எழுதி அதுல நல்ல ரேங்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது நிறைய பேத்துக்கு தோல்வியில தான் முடியும் ஆனா இந்த பொண்ணோட அதிர்ஷ்டமோ என்னமோ தெரியல இந்த பொண்ணுக்கு ரேங்கும் கிடைச்சிடுது கடைசியா ஒரு வழியா இந்த பொண்ணு அந்த தேர்வுல பாஸ் ஆனதை அடுத்து அந்த அப்பா அம்மா நாங்க எவ்வளவு பா புண்ணியம் செஞ்சுருந்தா இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கோவிலில் பிரார்த்தனையே செய்கிறாங்க அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த காத்திருப்புக்கு பலன் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு சரி இதெல்லாம் போகட்டும் இன்னும் மெயின் இன்டர்வியூ அதாவது நேர்காணலில் இந்த இந்த பொண்ணு பாஸ் ஆனால் மட்டும்தானே இந்த ஐஏஎஸ் கலெக்டர் அப்படின்ற ஒரு பதவி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துருச்சு ஆனா இந்த இன்டர்வியூவை நாம எப்படுறா சமாளிக்கிறது ஒருவேளை அதுல சொதப்பிட்டா என்ன பண்றது என்னதான் படிப்பு திறமை நம்ம இருந்து ரேங்க் வாங்கினாலும் சரி ஆனா நம்ம கிட்ட பேச்சு திறமை இருக்கணுமே அவங்க கேக்குற கேள்விக்கு நம்ம சரியான பதில சொல்லணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த பொண்ணுக்கு பயம் ஆரம்பிச்சிடுச்சு அந்த பயத்தை அவங்க வெளியில காட்டிக்கல ஏன்னா ஒரு கலெக்டரா ஆக போறன்னா இந்த சாதாரண இன்டர்வியூக்கே வந்து இப்படி பயந்துட்டா நாளைக்கு ஒரு மாவட்டத்தையே எப்படி ஆள முடியும் என்னால அதனால நிச்சயமா என்னால இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி என்னால பாஸ் ஆக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்துருச்சு இந்த பொண்ணுக்கு நேர்காணலுக்கு நேர்காணலுக்கான அழைப்பும் வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு இத்தனை தேதி அழைப்பும் வச்சிருக்காங்க அப்படின்ற தேதி தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பதட்டமும் இருக்கு அதே சமயம் பாத்துக்கலாம் விடு என்னதான் கேள்வி கேட்ட போறாங்க அப்படின்ற ஒரு தைரியமும் இருக்குது இப்போ அந்த பொண்ணு நேர்காணலுக்கு போகுது அங்க ஒவ்வொருத்தங்களா இன்டர்வியூ எடுக்கிறாங்க கடைசியாக இந்த பொண்ணையும் வந்து கூப்பிடுறாங்க இந்த பொண்ணை உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல்ஸ் எல்லாம் வாங்கி பார்த்துட்டு நல்லா ரேங்க வாங்கியிருக்கீங்க சரி நாங்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் தவறாம பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் ஒத்துக்குது அவங்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க ஐஏஎஸ் கேள்வின்னா சும்மாவா சும்மா பட்டையை கிளப்புற மாதிரி இன்ச்சு பை இன்ச்சு ஒவ்வொரு கேள்வியா கேட்டுக்கிட்டு வராங்க இப்போ அந்த பொண்ணு தன்னால முடிஞ்ச அளவுக்கு பதில சொல்லிக்கிட்டே வருது அது அவங்களுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் வந்துருச்சு இப்போ நிறைய பேத்துக்கிட்ட கேட்ட கேள்விக்கு வித்தியாசமான பதில சொன்ன நிறைய பேருக்கு இவங்களுக்கு அந்த பதில் எதுவுமே சரியானது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது அந்த கேள்விய இந்த பொண்ணுகிட்டையும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை கேக்குறாங்க அது என்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு திருமணமா ஆகிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன் உங்கள் கணவர் இறந்தும் போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க இப்போது நீங்கள் உங்கள் கணவர் இறந்ததால் இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறீங்க நீங்கள் இரண்டாவது திருமணம் செஞ்சு அவரோட வாழ்ந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இறந்து போன அந்த முதல் கணவர் உங்ககிட்ட திடீர்னு வந்து நேராக நின்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை கேட்குறாங்க இப்போது அந்த கேள்வியை கேட்ட உடனே இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் குழப்பமாவும் இருக்கு அதே சமயம் அதிர்ச்சியாகவும் இருக்கு என்னடா இப்படி ஒரு கொஸ்டினை கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த பொண்ணு தான் மனசுல பட்டதை அப்படியே ஒப்பிக்கிறாங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன பதில கேட்டு இவங்க அதிர்ச்சியே அடைஞ்சிடறாங்க என்னடா இப்படி ஒரு பதில சொல்லியிருக்காங்களே இது வரைக்கும் நம்ம பத்து பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட இதே கேள்வியை கேட்டோம் ஆனா அவங்க சொன்ன பதிலாம் வித்தியாசமா இருந்தது இந்த பொண்ணு சொன்னது அதை விடவும் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்ன பதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா வேற ஒன்னு ஒன்றும் இல்லை சிம்பிள் தான் நீங்கள் நம்ம நாட்டு சட்ட சட்டத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல ஆ தெரியும் அப்படி இருக்கும்போது ஒரு கணவர் ஒருத்தங்க சப்போஸ் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து முறப்பிரகாரம் டைவர்ஸ் வாங்கி தனியா வந்து வாழலாம் இது பெண் சுதந்திரம் அது மட்டும் இல்ல ஒரு கணவர் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவர் இறந்த அந்த சர்டிபிகேட் இறந்த டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு அவங்க இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிட்டும் வாழலாம் இதுவும் சட்டத்துல இடம் இருக்குது இப்படி இருக்கிறப்போ என் கணவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னாலும் என்னால் இன்னொரு துணையோட வாழ முடியும் அவருடைய இறந்த சர்டிபிகேட்டை வச்சு அப்படி என் கணவருக்கு எனக்கும் ஒத்து போகலை அப்படின்னா அவர்கிட்ட இருந்து முழுமையாக டைவர்ஸ் வாங்கி இன்னொருத்தர்கிட்ட வாழவும் முடியும் என்னால் அதுக்கும் சட்டத்துல இடம் இருக்குது இப்படி இருக்கிறப்போ என் கணவர் திடீர்னு வந்தாரு அப்படின்னா நிச்சயமா என்னால் இன்னொருத்தர் கூட வாழணும் இல்லை என் முதல் கணவர் கூட வாழணும் அப்படின்றது என் மனசு சம்பந்தப்பட்டது அதனால அதை நான் தான் முடிவெடுப்பேன் இது வந்து உங்களுக்கு பிடிச்ச பதிலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க இந்த பதில கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியம் ஏன்னா முன்னாடி வந்தவங்க எல்லாமே என்ன சொன்னாங்க இறந்த பொண்ணு அவர் எப்படிங்க வர முடியும் அதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா பதில் சொல்லிட்டு போனாங்க இதுதான் முன்னாடி கேட்ட ஒரு பதினஞ்சு இருந்து வந்த ஒரு நைன்டி பதில் மீதி ஏதோ ஒன்று ரெண்டு வித்தியாசமா சொல்லியிருப்பாங்க ஆனால் இந்த பொண்ணு சொன்னதை கேட்ட உடனே இவங்களுக்கு ஆச்சரியம் நம்ம நினைச்ச பதில இந்த பொண்ணு சொல்லிட்டா இந்த பொண்ணு செலக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க ஏன்னா அவங்க கேட்ட கேள்விக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம நாட்டு சட்ட முறைகள் சில பெண்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்றத தான் இந்த கேள்வியை கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட விளக்கமும் கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் இந்த பொண்ணு சரியான பதில சொன்னதால அந்த பொண்ணு செலக்ட் ஆயிடுச்சு இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்